அந்த காலத்தில் எல்லோருக்கும் வீடுகளில் டெக் இருந்தது இல்லை. வசதியானவர்கள் மட்டும்தான் சொந்தமாக வைத்திருந்தார்கள். பெரும்பாலானோர் டெக், கேசட், சில சமயம் கலர் டிவியை வாடகைக்கு எடுத்து அக்கம் பக்கத்தினருடன் சேர்ந்து படம் பார்த்து ரசிப்பார்கள். கல்யாண வீடுகள், தெரு பண்டிகைகள் போன்ற இடங்களில் டெக் வைத்து படம் போடுவது வழக்கம். விடிய விடிய மூன்று நான்கு படங்கள் வரை தொடர்ச்சியாக பார்த்து மக்கள் மகிழ்வார்கள். ஒரு நாள் வாடகைக்கு கொண்டு வந்த டெக்கை காலம் முடியும் முன்பே அடுத்த இடத்துக்கு கொடுக்க டெக்குக்காரர் வந்து எடுத்து செல்வார். கேசட்டும் அதேபோல் ஒரு இடத்தில் படம் முடிந்ததும் வேகமாக அடுத்த இடத்திற்கு எடுத்து சென்று விடுவார்கள். ஞாயிற்றுக்கிழமைகளில் டெக்கு, டிவி வாடகைக்கு கிடைப்பது கடினம். முன்னதாகவே பதிவு செய்து வைக்க வேண்டிய அவசியம். வாடகை கடையில் காத்திருந்து டெக்கு, டிவி, கேசட் வாங்கி வந்து படம் பார்த்த அனுபவம் ஒருபோதும் மறக்க முடியாத ஒன்று. முன்னாள் நாளில் நண்பர்களிடம் நேற்று டெக்கு வாடகைக்கு எடுத்து புது படம் பார்த்தோம் என்று பெருமையாக சொல்வது வழக்கமாக இருந்தது. அந்த நாட்களில் பெரும்பாலும் கருப்பு வெள்ளை டிவி மட்டுமே வீடுகளில் இருந்தது. டெக்குடன் கலர் டிவி வாடகைக்கு எடுத்து வந்தால் படம் தெளிவாக தெரியாமல் இருக்கும். உடனே டெக்குக்காரர் வந்து சரி செய்து தருவார். சொந்தமாக டெக் வைத்திருந்தவர்கள் வீடியோ கேசட் லைப்ரரிகளில் இருந்து கேசட்டை வாடகைக்கு எடுத்து வந்து படம் பார்ப்பார்கள். தமிழ், ஆங்கிலம் என அனைத்து படங்களும் வாடகைக்கு கிடைக்கும். திருவிளையாடல், சரஸ்வதி சபதம் போன்ற பழைய சிவாஜி, எம்ஜிஆர் படங்கள், ரஜினி, கமல் படங்கள் என அனைத்தும் வீடியோ டெக்கில் மக்களால் ரசிக்கப்பட்டன. பின்னர் விசிடி, டிவிடி என தொழில்நுட்பம் வளர்ந்து இன்று தியேட்டரில் வெளியான நாளிலேயே மொபைலிலும் புதுப்படம் பார்க்கும் காலம் வந்துவிட்டது. ஆனால் டெக், டிவி வாடகைக்கு எடுத்து வீடியோ கேசட்டில் படம் பார்த்த அனுபவம் அளித்த சுகமும் சுவாரஸ்யமும் இன்றும் எதிலும் இல்லை என்பதே உண்மை. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவலுக்கு இணைந்திருங்கள்.